அனைவருக்கும் வணக்கம். ஜெயப்பிரியா, பதிவு எண் 473, மீனாட்சி பாடல். கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. உன்னருள் என்றும் நிலை பெற வேண்டும் நீ வருவாயம்மா. உன்னருள் என்றும் நிலை பெற வேண்டும் நீ வருவாயம்மா. பொன் பொருளெல்லாம் வளம் பெற வேண்டும் வாழ்த்திடுவாயம்மா. பொன் பொருளெல்லாம் வளம் பெற வேண்டும் வாழ்த்திடுவாயம்மா. ஏனென்று கேட்டு என் பசி தீர்ப்பாய் நன்னை நீயம்மா. ஏனென்று கேட்டு என் பசி தீர்ப்பாய் என் அன்னை நீயம்மா. நின் முகம் கண்டேன் என் முகம் மலராய் மலர்ந்ததும் ஏனம்மா. நின் முகம் கண்டேன் என் முகம் மலராய் மலர்ந்ததும் ஏனம்மா. கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. மங்களம் வழங்கிடும் மகிமையை கண்டேன் உன் திருக்கரத்தினிலே. மங்களம் வழங்கிடும் மகிமையை கண்டேன் உன் திருக்கரத்தினிலே. எங்கும் வருவாய் என் உயிர் நீயே என் குலதேவி. எங்கும் வருவாய் என் உயிர் நீயே என் குலதேவி. சங்கடம் தீர்ப்பாய் பங்களை தருவேன் சங்கத்தமிழினிலே. தங்கும் புகழை தடையின்றி தருவாய் தயக்கமும் ஏனம்மா. தங்கும் புகழை தடையின்றி தருவாய் தயக்கமும் ஏனம்மா. கஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி கருணாம்பிகையே தருணம் இதுவே தயை புரிவாயம்மா. தயை புரிவாயம்மா. நன்றி.